அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி பூக்கள் வளர்ச்சி நிறைய இருக்குது. நிறைய பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க ஒவ்வொரு செடிகளும். அதுக்கு இன்றைக்கி உரம் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கேன். நான் என்ன மாதிரி உரங்கள் இப்போ சம்மருக்கு கொடுக்கலான்னு சொல்லி எல்லா செடிகளுக்குமே வந்து இப்போதைக்கு தேவையானது நீர் உரங்கள் தான். நீர் உரங்கள் எல்லாம் கொடுத்துட்டு நம்ம செடிகளை பராமரிக்கலாம். அப்படியே இன்றைக்கி நிறைய செம்பருத்தி பூக்கள் பூத்திருந்தாங்க. செடிகளோடு பேசினா பூக்கள் பூக்குன்னு சொல்லுவாங்க என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரி. உண்மைதான் நினைக்கிறேன். நான் ரெண்டு நாளாக பேசிகிட்டே இருந்தேன் நான் செடிங்கிட்ட. என்னம்மா மூணு வீட்டுக்கு பூ கொடுத்துட்டு இருந்தேன், இப்போது வந்து ரெண்டு வீட்டுக்கே தடுமாற்றமாக இருக்கே, என்னென்ன நான் செய்யணும் என்னன்னு தெரியல, வெயில் தாங்கலையா உங்களுக்குன்னு கேட்டுகிட்டே இருந்தேன்.
என்ன என்னடா அமுதா?
அவங்களும் சொல்லிட்டாங்க, பூக்கள் மூலியமாக நீங்கள் கொடுக்குறது எனக்கு போதுமானது, நான் நிறைய பூக்கள் கொடுத்துட்ருக்கேன்ற மாதிரி நீங்கள் நிறைய பூக்கள் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஒரு மணி நேரத்துக்கு மேலாச்சு இன்றைக்கி பூக்கள் பறிக்கிறதுக்கு. அப்படியே பத்து பக்கத்து வீட்டு சகோதரிக்கு நான் மல்லிப்பூக்கள் முல்லைப்பூக்கள்லாம் பறித்து கொடுத்துட்டேன். நாங்கள் ரெண்டு வீட்டுக்கு தேவையான பூக்கள் கிடச்சாச்சு, எனக்கும் என்னுடைய மாடி வீட்டுக்கும். நல்ல மல்லிப்பூ செடிகளும் நல்லா வளர்ச்சியாகவும் பக்க கிளைகள் நிறைய வந்திருக்காங்க பாருங்கள். நம்ம வேர்லேருந்தே நிறைய கிளைகள் வந்திருக்காங்க. டிசம்பர் பூக்கள் இன்னும் பூக்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. செம்பருத்தி பூக்களுடைய வரத்து இன்றைக்கி அதிகமாக இருந்தது. அதுலேயும் ஒரு பூச்செடி வந்து நான் வந்து ரொம்ப பூக்கள் கொடுக்கும், நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன், இந்த மாதிரி செடிகள் வாங்குங்கன்னு சொல்லி. இடையில பார்த்தா அந்த செடியில் அவ்வளோ பூக்களே இல்லை. காரணம் பூச்சி தாக்குதல் நிறையா இருந்தது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் கட்டிங் கேட்டு எல்லாருக்கும் கட்டிங்ஸ்லாம் கொடுத்துருந்தேன். நான் சடனாக பார்த்தேன், நான் நான் கவனிக்கவே இல்லை, மொட்டுக்கள் அவ்வளோ இருந்திருக்கு. ஒரே செடியில் ஒரு இருபது பூக்கள் இன்றைக்கி பறிச்சிருக்கேன் நான். இந்த செடி தாங்க அது. இந்த இலைகளே வந்து கொஞ்சம் வந்து பச்சையாகவும் லைட் ப்ரௌன் ஷேட்லேயும் தான் இந்த இலைகள் இருப்பாங்க. இன்றைக்கி இருபது பூக்களோடு இந்த பூக்கள் இன்றைக்கி பறிச்சாச்சு. அதனால் எப்போ மாதிரி மூணு வீட்டு பூக்கள் கிடச்சிட்டாங்க இன்றைக்கி. ஜிமிக்கி செம்பருத்தி எப்போவுமே நிறையா தாங்க கொடுப்பாங்க. ஏதோ ஒரு சில நாட்கள் மட்டும்தான் கொஞ்சம் குறைவாக கொடுப்பாங்க. எல்லா பூக்களுமே பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஸ் மட்டும் கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்காங்க, மொட்டுக்கள் வச்சுருக்காங்க, இன்னும் பூக்கள் கொடுக்கல. அவங்களும் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நமக்கு இன்னும் பறிக்கிறதுக்கு டைம் இருக்காது, அவ்வளோ பூக்கள் கொடுப்பாங்க. உரங்கள்லாம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். என்ன மாதிரி உரங்கள்னு நான் கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன். நான் அப்படியே கேழ்வரகு கூழ் கிண்டிட்டேங்க நான். கொஞ்சம் பச்சரிசியும் கேழ்வரகும் போட்டு கூழ் கிண்டியாச்சு. அந்த கூழில் வந்து புளிச்ச தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் வாழைத்தண்டு அதையும் வந்து நான் அப்படியே வந்து சாறு எடுத்துட்டேன். நான் எடுத்துட்டு செடிகளுக்கு ஒன்று is to three இந்த ரேஷியோவில் நான் செடிகளுக்கு ஒவ்வொரு மக்கு கொடுத்துருக்கேன். பெரிய செடியாக இருந்தால் ரெண்டு மக்கு. அந்த கேழ்வரகுக்கு கூழ் வந்து அப்படியே செடிகளுக்கு மேலோரமாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பூச்சி தாக்குதல் வராதுங்க. காரணம், நான் கொடுத்த எல்லா செடிகள்லையுமே கற்பூரவள்ளி செடி இருந்தது. அந்த மாதிரி இடத்துக்கு மட்டும்தான் மேல் உரமாக அந்த கூழுடைய சாதத்தை நான் கொடுத்துருக்கேன். கற்பூரவள்ளி செடி இல்லாததுக்கு எதுக்குமே நான் கொடுக்கல. நான் வெறும் நீர் உரங்கள் மட்டும்தான் கொடுத்துருந்தேன் நான். அதனால் பூச்சி தாக்குதல் நம்ம செடிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி, வரவே வராது. அப்படியே ஒன்று ரெண்டு வந்தாலும் அதை நம்ம பார்த்து சரி பண்ணிடலாம். பூக்கள் பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ன ஒன்று நான் இன்றைக்கி தாங்க கொடுத்துட்டு ம கீழே வரேன். நான் வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மழை அடித்து ஊற்றுறாங்க. நீர் உரங்கள் வேஸ்ட் ஆகிடுமோன்னு எனக்கு கவலையாயிடுச்சு. கொடுத்ததெல்லாம் இப்போ கீழே போயிட போகுது. அந்த அளவுக்கு மழைங்க. நல்ல வெயில் அடிச்சது. அப்படியே ப்ளூமெரியா பூக்கள். இவங்களுக்கு சூரிய வெளிச்சம் மட்டும் போதும். இந்த பூக்களுக்கு வந்து பறிக்கும் பொழுது காம்புகள்லேருந்து பால் தன்மை இருக்கும். அதனால் முகத்தில் கையில் படாமல் ப ஒன்றும் பண்ணுறதில்லை, நான் அப்படியே தான் பறிக்கிறேன். இருந்தாலும் கண்ணில் படாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா ஏதாவது கெடுதலான்னு எனக்கு தெரியல. கையிலெல்லாம் பட்டிருக்கு, எதுவுமே ஆனது கிடையாது. அப்படியே செம்பருத்தி வரவுகள்லாம் நிறைய ஆயிட்டாங்க. இது ரெண்டாவது செடி, ஜிமிக்கி செம்பருத்தி செடி. நிறையா பூக்கள் கொடுத்துருக்காங்க. பூக்களை பறிச்சிடலாம் நம்ம. எல்லாம் மலரும் முன்னே பறிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரமும் மலர்றதுக்கு. நிறைய பூக்கள் கொடுக்குங்க, அளவே இல்லாமல் பூக்கள் கொடுக்கும். இன்னும் ஒரு செடி இது. இதுலேயும் எக்கச்சக்கமான பூக்கள் இன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ பூக்கள் பாருங்கள். இன்னும் மலர்ந்தா இவங்களாம் நிறையா இருப்பாங்க. மலர்றதுக்கு முன்னாடி பறிக்கிறேன் நான். எல்லார் வீட்லேயுமே சிகப்பு கலர் செம்பருத்தி கண்டிப்பாக வைங்க. நம்முடைய எல்லா தெய்வத்துக்குமே இந்த சிகப்பு கலர் செம்பருத்தி ரொம்ப பிடிக்குது. வெள்ளை மலர்கள் ரொம்ப பிடிக்குது. அதனால் செம்பருத்தி செடியிலும் சரி, மல்லி வெள்ளை மலர்கள்லாம் நிறையா வளங்க நீங்கள்.
எந்தெந்த பூக்கள் வந்து கடவுளுக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வரமுறை இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அந்த காலத்தில் போகிற வர வழியில் இருக்க பூக்களை தான் கடவுளுக்கு பறித்து வச்சதாகவும் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் விநாயகருக்கு வந்து நம்ம துளசி பண்ண இது மாலை போடக்கூடாது. அப்படியே பண்ணுன்னா கூட சஷ்டி அன்னைக்கு மட்டும்தான் துளசி மாலை போடணும். ஃபஸ்ட்டு வந்து நித்திய மல்லியெல்லாம் பறிச்சுட்டேன், முல்லை மல்லி பறிச்சுட்டேன், ஜாதி மல்லி பறிச்சுட்டேன். என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரிக்கு நம்ம மாடியிலேருந்து மூணு அடி தான் அவங்க மாடி, கை நீட்டினாலே கொடுத்துடலாம். அப்படியே கொடுத்துட்டு அவங்களுக்கு மற்ற பூக்கள்லாம் பறிச்சுட்டு நாங்கள் எப்போ மாதிரி நானும் என் மாடி வீட்டு சகோதரியும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம் எனக்கு, நிறையா பூக்கள் கொடுத்துட்டாங்க. இடையில ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் குறைவாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் இப்போ அந்த இடத்த வந்து ப்ளூமேரியாக நிரப்பிட்டாங்க. அவங்க நிறையா கொடுக்குறாங்க. ரெண்டு செடி இருக்குது, ஒன்று ஷார்ட்டு ஒன்று ஹைட்டு, ரெண்டுமே நல்ல பூக்கள் கொடுத்துடுறாங்க. அரளி பூக்கள் ஆறு செடியிலுமே பூக்கள் பூத்துட்டு தான் இருக்காங்க. மலரும் முன்னுன்ற மாதிரி மலர்றதுக்கு முன்னாடியே பறிச்சுட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் மலர்றதுக்கு ஒம்பது மணி ஆகிடுது, வெயில் வந்துடுது. நான் காலையில் ஆறரை மணிக்கே போனேன். கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுட்டு வரும்பொழுதே மணி எட்டே கால் ஆயிடுச்சு. அப்படியே இந்த வீடியோவோட முடிவில் பாருங்கள், மழை பெஞ்சிட்ருக்கு, அதையும் கண்டினியூ பண்ணியிருக்கேன். காலையில் நம்ம உரங்கள் கொடுத்து முடிச்சுட்டு வரோம். மழை இப்படி பெஞ்சிட்ருக்கேன்னு வருத்தமாக இருந்தது. பரவாயில்லங்க, மழை பெய்யறதும் நம்ம செடிகளுக்கு நல்லது தான். இந்த பூக்கள் நம்ம வீட்டுக்குங்க. இதே மாதிரி மாடியில் கொடுத்துட்டேன். இது நம்ம வீட்டுக்கு இந்த பூக்கள். அதே மாதிரி நிறைய பூக்கள் கொடுக்குறாங்க. வாடாமல்லி பூக்கள் பறிக்க பறிக்க தான் பூக்கள் வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த செடி பறிக்க பறிக்க எக்கச்சக்கமான பூக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி மாலையாக தொடுத்து சாமிக்கு போட்டாச்சு. அதே மாதிரி இதுலேயே நொச்சி இலையும் நான் வச்சுருக்கேன். வாரத்துக்கு ஒரு தடவை நொச்சி இலை நல்லா கொதிக்க வச்சு நம்ம சூடாக குளிக்கும்பொழுது உடல் வலியும் போயிடும், கோல்டும் போயிடும். நான் ட்ரை பண்ண ரிசல்ட்டு கிடச்சிட்ருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயே சம்பங்கி கொடி ஒன்று வருது. சம்பங்கி கொடியில் இன்னும் பூக்கள் வரல, கொடி நல்லா வந்துட்டுருக்காங்க. ஒரு எட்டு செடி இருக்காங்க நம்ம வீட்டில், பூக்களே இன்னும் பூக்காமல். அந்த செடியை வருஷப்படுத்தி ஒரு வீடியோ போடுறேன். என்னென்ன செடி, அது எந்த மாதம் பூக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ஹாய்.